தாயே.
ஆத்தா ஐஸ்வரி தாய் நத்தத்து மாதிரி தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க. என்னை பெற்ற ஆத்தா ஐஸ்வரி தாய் ஏழைக்கு இறங்கி வாங்க. கூப்பிட்டவர்களுக்கு ஓடி வாங்க. அந்த மகனுக்கு என்ன பிரச்சனை? தீராத பிரச்சனையை தீர்த்து வைக்கணும்.
ஆமாம் தாயே.
செய்வன பில்லி சூனியம் அங்காளி பங்காளி தொல்லை, அடுத்த வீட்டு தொல்லை, எதிரிய தொல்லை, மாண்டவ தொல்லை, எதுவாக இருந்தாலும் வரணும். அந்த மகன் என்ன நினச்சி இந்த இடத்துல குறி வச்சிருக்கோ அதுக்கு என் தாய் இறங்கி வரணும். சத்தியமாக கட்டுப்பட்டு இறங்குத்தா ஆத்தா ஐஸ்வரி. அந்த மனையில் என்ன நடந்திருக்கு, அந்த மகனுக்கு என்ன நடந்திருக்கு, வாதா ஏழைக்கு இறங்கி வாத்தா. கூப்பிட்டவர்களுக்கு ஓடிவா. எந்த செய்வனையாக இருந்தாலும் எடுத்தெறியணும். ஆத்தா தாய் வாத்தா, என்ன பண்ணி வச்சிருந்தாலும் எடுத்தெறியணும். அந்த மகனுக்கு உடம்பால மன நிம்மதியை நீ கொடுக்கணும். வாத்தா ஆத்தா ஈஸ்வரி இறங்குத்தா. என்னை பெத்த ஆத்தா.
தாயே ஓடியா வாங்க.
உன் பங்காளியில் ஒரு அரசேனாலதே அவனுக்கு பகையே.
சரி தாயி.
அந்த அரசன் கூட பேசினாவே உனக்கு மன நிம்மதியே போயிடும்.
ஆமாம்.
எந்த அளவுக்கு நீ நிம்மதியாக இருக்கியோ அந்த அளவுக்கு அது அழிஞ்சே போயிடும்.
ஆமாம்.
பேசிட்டேன்னா உனக்கு வந்து சுழட்டி அடித்த காற்று மாதிரி சூறாவளி மாதிரி உனக்கு பிரச்சனை வருது.
ஆமாம். ஆமாம்.
சரியா?
ஆமாம்.
அவனோட பேசாத வரை நீ நல்லாத்தே இருப்ப.
ஆமாம்.
ஏதோ உன் பொழப்பு உண்டு, வீடு உண்டு, பொண்டாட்டி பிள்ளை உண்டு, குடும்பம் உண்டுன்னு இருப்ப.
ஆமாம்.
ஆனால் அவன்கிட்ட பேசினா எந்த வழியிலையும் உனக்கு பிரச்சனை வரும்.
ஆமாம்.
இதுதான் பிரச்சனை இல்லை, எதுலையாச்சும் ஒரு பிரச்சனை வந்து மனம் கசந்து வைத்தே நிற்கிற.
ஆமாம்.
இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லைப்பா, அந்த அரசை வந்து உனக்கு என்றைக்குமே நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிற வந்தே.
ஆமாம். ஆ.
அவன் கையில் நீ நெத்தியில நான் எதுவும் நினைக்கலேன்னு சொல்லி திண்ணூறு வாங்கி பூசணும்.
சரி.
இல்லாட்டி வந்து உனக்கு வந்து அவனோட இருந்து நீ விலகணும்.
சரி.
ரெண்டில் ஒன்று செஞ்சாத்தே வந்து உனக்கு பிரச்சனை வராதுப்பா.
சரி தாயி.
இல்லாட்டி அவன் மனசில் பொங்குனேன்.
சரி சரி.
சரியா? அவன் மனசு எரிஞ்சு வயித்தெரிச்ச பட்டே உன் மேலே.
ஆ.
சரியா? நீங்கள் நல்லாவே இருக்கக்கூடாது, உங்கள் குடும்பம் வீணாத்தே போகணும்னு நினச்சவன் அவன்.
ம். ஏத்தா ஆத்தா, அதுக்கு என்ன அவனுக்கு என்ன பண்ண, நாங்கள் என்ன பண்ண?
அரசேனா நிற்கக்கூடாதுன்னு நினச்சவன். சொல்லுதாயி. அவனுக்கு முன்பாக இருக்குப்பா.
ஆ.
ஆரம்பத்தில் இருந்தே உங்கள் பாட்டை முட்டையன் காலத்தில் இருந்தே அவங்க அப்பையன் காலத்தில் இருந்தே பகை இருக்கு உங்கள் மேலே.
சரி.
சரியா?
சரி.
எதுக்கு எடுத்தாலும் நீங்களே நிற்கணும்னு நினைக்கிறீங்க, அது நிற்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடியவன்.
ஆ.
சரியா? இவங்களே பெரிய ஆளா, இப்போ வந்து நம்ம பெரிய ஆளா இருக்கிறோம்ல, நம்ம நிற்கலாம்ல, ஏ இவன் நிற்கணுமா, நமக்கு சின்ன பையன் வந்து நிற்கணுமான்னு நினைக்கிறேன்.
ஆ. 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 சரி.
சரியா?
சரி.
நிற்கிறப்ப அந்த திண்ணூறு தட்டை எடுக்கிறப்ப குப்பரை விழுன்னு கேட்குறேன்.
ம்.
சரியா?
ம்.
இதோட நீ வந்து விலகணும். உன் தெய்வம் நின்று உன்ட்ட பேசக்கூடாது.
ம்.
நீ வந்து அந்த இடத்துல போய் மந்தையில் நிற்கிறப்ப அந்த தெய்வம் உன்ட்ட இறங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
சரி.
சரியா? அந்த தட்டை தலையில தூக்கி நீ வைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
சரியா?
சரி.
அவனோட பேசுகிறப்ப அவன் வந்து நெஞ்சு எரிஞ்சுதே அவன்கிட்ட பேசுகிறேன்.
ஆ.
சரியா?
ஆ.
அவன்கிட்ட திண்ணூறு வாங்குப்பா, இல்லை வந்து அவன்கிட்ட இருந்து நீ விலகணும்.
சரி.
இது ரெண்டு செஞ்சாத்தே உனக்கு மன நிம்மதி கிடைக்கும்.
சரி. சரி தாயி.
அவன்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தாலும் உனக்கு பிரச்சனை படிப்படியாக வந்து ஒன்றும் இல்லை ஒன்றுலேருந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது. சொல்லுப்பா, கேளுப்பா.
சரி தாயி. ஆத்தா, அது நீ அன்னைக்கு சொன்ன ஆள் தானா இல்லை இது வேற ஆளா?
அவன்தேப்பா.
சரி.
அவன் இன்னொரு பங்காளி ஒருத்தன் இருக்கேன், ரெண்டாவது பங்காளி ஒருத்தன் இருக்கேன் தெரியுமா?
ஆமாம்.
அவனும் இருக்கேன்.
சரி.
சரியா? ரெண்டு பேரும் சேர்ந்துதே.
சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து.
சரியா? ரெண்டு பேருமே இருக்காங்க.
ஆ. ஆ.
ரெண்டு பேருமே வந்து ஒன்னைய வந்து கீழே உட்கார வைக்கணும்னு நினைக்கிறாங்க. நீ மேலே வரக்கூடாது.
சரி தாயி.
இப்போ நம்ம பெரிய ஆளாக இருக்கிறோம்ல, நம்ம தட்டை தூக்குவோம், நம்ம தட்டை தூக்கி திண்ணூரை கொடுப்போம், நம்ம நின்று ஆடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஆ. ஆ. சரி. சரி. சரி தாயி.
ஆனால் உன் பாட்டேன்னு உன் பூட்டேன்னு வந்து பரம்பரைக்கு தலைப்பிள்ளைக்கிட்டே வந்து அது சேரணும்னு சொல்லிட்டாங்க. அன்றைக்கே சத்தியாவுக்கு கட்டுப்பட்டு சத்தியவா கொடுத்துருக்காங்க.
சரி. சரி தாயி.
அவன் ரெண்டாவதே ஆட முடியும் தவிர முதல் அவன் கரகத்தை எடுத்து ஆடவே முடியாது.
சரி.
சரியா? அது உனக்குதே ஓ வாரிசுக்குதே கடைசி வரையும் அது வரும்.
சரி.
சரியா?
சரி தாயி.
அவங்க சத்தியமே கொடுத்துருக்காங்க.
சரி.
தலைநாளையில் பிறக்கிற ஆம்பளை பிள்ளைக்குதே அது வந்து சேரணும்னு சொல்லியிருக்காங்கப்பா.
சரி.
அவங்க ரெண்டாவது பிறந்தாலும் அது கரகம் எடுத்து ஆடவே முடியாது.
சரி.
தட்டை தூக்கி தலையில் வைக்கவே முடியாது.
சரி.
திண்ணூறு தட்டை தூக்கி மொதல் ஆடி திண்ணூறு கொடுக்கவே முடியாது.
சரி.
நீயும் போய் அதை சூடத்தை பற்ற வச்சு மொதல் ஆரம்பிச்சாத்தே அது அங்கே நடக்குமே.
சரி தாயி.
சரியாப்பா? அது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு உண்மையா?
ஆத்தா ஆத்தா உண்மை ரைட்டு இல்லைங்கல.
ம் ம்
அவனை வந்து நீங்கள் தான் பண்ணணும். நான் வந்து சொல்ல முடியாது, அவன்கிட்ட எதுவுமே பண்ண முடியாது.
ம் ம்.
உங்களால் முடியும். நீங்கள் அதை தடுத்து அவனை என்ன பண்ணணுமோ நீங்கள் தான் பண்ணணும். ஆமாம் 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 தாய்.
நான் சரி பண்ணி தரேன்ப்பா. இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை தாய், எனக்கு இனிமேல் எந்த பகையும் வரக்கூடாது, எனக்கு உடம்பாலேயோ மனசாலேயோ குடும்பத்திலேயோ பிரச்சனை வரக்கூடாதுன்னு கேட்டு வந்து உட்காந்துருக்க.
ஆமாம் ஆமாம். வரக்கூடாது. ஆமாம் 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 ஆமாம்.
உண்மைதானேப்பா? இந்த பிரச்சனை இந்த தாயிட்ட வந்துட்டு இல்லை, இந்த தாய் தீர்த்து வைக்கிறீ முடிப்பா மைனே.
சரி தாயி. சரி சரி சரி.
என்னப்பா அம்மா கரெக்டாக சொன்னாங்களா?
ஆமாக்கா.
ரெண்டு பேர் இருக்காங்களா?
ஆமாம், ரெண்டு பேருமே இருக்காங்க.
ரெண்டு பேருமே இருக்காங்களா? ஆ சரி, உறுதி கொடுத்தா ரெண்டு பேருமே இருக்காங்கப்பா.
அதான் ரெண்டு பேருமே.
சரியா? ஆறுக்கு கட்டுப்பட்டு இருக்குது. ரெண்டு பேரும் கூடி பேசுகிறாங்க உங்களை.
ஆமாம். ஆ ஆ.
சரியா? தாய் சரி தீர்த்து வைப்பாங்க. 8க்கு 8 கட்டுப்பட்டிருக்காங்க. ஆத்தா தீர்த்து வைப்பாங்க.
சரி சரிக்கா.
சரியாப்பா?